إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபாலிக்கின்ற வணக்கத்துக்குரிய ஒரே நாயனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தவர்கள், அவர்களது தோழர்கள், நபி அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்கின்ற அனைத்து முஸ்லிமான முஃமினான அடியார்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய பள்ளிவாசலிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா இடங்களிலும் அல்லாஹுடைய ஏவல் விலக்கல்களுக்கு கட்டுப்பட்டு தக்குவாவுடன் இறையச்சத்துடன் வாழ்ந்து கொள்வோமாக. அப்படியான ஒரு வாழ்க்கைக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரமதானுடைய முதல் இரண்டு பகுதிகளையும் நிறைவு செய்யக்கூடிய தருவாயிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமதானின் கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பகுதி எங்களை விட்டு கழிந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் நாம் எதிர்நோக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய தினங்கள் ஆக முக்கியமான தினங்களாக காணப்படுகின்றன.
நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த இறுதி பத்து தினங்கள் இருக்கின்றனவே, ரமதானிலுடைய இந்த முப்பது நாட்களிலும் மிக முக்கியமான பத்து தினங்கள் என்பதை நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமதானுடைய காலங்களிலே கடந்த சில கடந்த தினங்களிலே யாரெல்லாம் இதனை பயன்படுத்த தவறினார்களோ, யாரெல்லாம் இதனை முறையாக பயன்படுத்தவில்லையோ, அவர்களுக்கு இது வரக்கூடிய நாட்கள் அந்த தவறை சரி செய்து கொள்வதற்கான சிறந்தொரு வாய்ப்பாக காணப்படுகின்றது. யாரெல்லாம் இந்த நாட்களை பயன்படுத்தினார்களோ, யாரெல்லாம் இந்த நாட்களை வணக்கங்களுக்காக பயன்படுத்தினார்களோ, அவர்கள் இந்த எதிர்வரக்கூடிய இந்த பத்து நாட்கள் மூலமாக மேலும் மேலும் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான சிறந்த ஒரு வாய்ப்பாக எதிர்வரக்கூடிய பத்து நாட்கள் இருக்கின்றது என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய இறுதி பத்து இருக்கின்றதே, இந்த ரமதானுடைய இறுதி பத்து தான் வருடத்தினுடைய சிறந்த தினங்களில் ஒன்று என்பதை, பத்து தினங்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருடத்தினுடைய சிறந்த தினங்களை பற்றி பல இடங்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஹதீஸ்களும் அல் குர்ஆனும் பல இடங்களிலே சிலவற்றை உணர்த்தி இருக்கின்றன. குறிப்பாக துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து தினங்கள், அதே போன்று ரமதானுடைய இந்த இறுதி பத்து தினங்கள், இந்த இரண்டும் வருடத்தினுடைய சிறந்த தினங்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கான மிக முக்கியமான காரணம், இந்த ரமதானுடைய மாதத்தின் இந்த இறுதி பத்திலேதான் கண்ணியமான மிக முக்கியமான இரவாகிய லைலத்துல் கத்ர் எனப்படக்கூடிய அந்த மகத்தான இரவு காணப்படுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த லைலத்துல் கத்ர் எனப்படக்கூடிய இந்த மகத்தான இரவை மகத்தான இரவை பற்றி தனியாக ஒரு சூறாவிலேயே, சூரத்துல் கத்ர் எனப்படக்கூடிய சூறாவிலேயே முழுமையாக அதை பற்றி பேசியிருப்பதை நாங்கள் காண முடிகின்றது. உண்மையில் இந்த லைலத்துல் கத்ர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் இதனுடைய உண்மையான மகத்துவம் என்ன, இது எந்தளவு சிறப்பு மிக்கது என்பதை நாங்கள் இன்னும் தெளிவாக விளங்க வேண்டியிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இந்த இரவை பற்றி சொல்லும் போது லைலத்துல் கத்ர் மகத்துவமிக்க, கண்ணியமிக்க, சிறப்பு மிக்க சிறப்புமிக்க இரவு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பார்வையிலே ஒரு இரவு சிறப்புமிக்க இரவாக இருக்கின்றது என்றால் அது எங்களுடைய பார்வையிலும் மகத்துவப்படுத்தப்பட வேண்டிய, எங்களுடைய பார்வையிலும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய ஒரு இரவு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமதானுடைய இறுதிப்பத்தில் ஏதாவது ஒரு தினத்திலேதான் இந்த இரவு வரப்போகின்றது. எனவே அந்த இரவு லைலத்துல் கத்ராக எந்த இரவு இருக்கின்றதோ அது அல்லாஹுடைய பாதையிலே அல்லாஹுடைய பார்வையிலே கண்ணியமான இரவாக இருக்கும் போது நாங்கள் அதனை துஷ்பிரயோகம் செய்வோம் என்றால், அந்த இரவை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்துவோம் என்றால், அந்த இரவிலே நாங்கள் பாவத்திலே ஈடுபடுவோம் என்றால், அந்த இரவிலே நாங்கள் வீணான அரட்டைகளிலே ஈடுபடுவோம் என்றால், அந்த இரவினுடைய கண்ணியத்தை நாங்கள் பாழ்படுத்துகின்றோம். அல்லாஹ் மகத்துவப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு இரவை நாங்கள் மகத்துவம் குறைத்து நாங்கள் செயற்படுகின்றோம் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிலே நாங்கள் மிக எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரவை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இந்த இரவை, இந்த குர்ஆனை நாங்கள் லைலத்துல் கத்ர் எனப்படக்கூடிய இந்த இரவிலே தான் இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, குர்ஆனோடு சம்பந்தப்படக்கூடிய அனைத்துமே மகத்துவமிக்கதாக மாறிவிடுகின்றன. குர்ஆன் குர்ஆன் நபி அவர்களுக்கு இறக்கப்பட்டது. நபி அவர்கள் மிக தல நபிமார்களெல்லாம் மிகச்சிறந்த நபியாக இருக்கின்றார்கள். அல் குர்ஆனை கொண்டு வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவராக அவர் இருக்கின்றார். அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மா நாள் இரவு லைலத்துல் கத்ர் எனப்படக்கூடிய அந்த இரவு, அதுதான் வருடங்களிலே மிகச் சிறந்த இரவாக இருக்கின்றது. எனவே குர்ஆனின் மூலமாக இந்த இரவுக்கு கண்ணியம் வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரவில் தான் இந்த இரவை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ரின், லைலத்துல் கத்ர் இந்த இரவு இருக்கின்றதே ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆயிரம் மாதங்கள் என்பது பல எண்பது வருடங்களுக்கும் மேற்பட்ட அதிகமான நாட்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய, வருடங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு காலப்பகுதியாக இருக்கின்றது. அதன் அர்த்தம் என்ன அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரவை நாங்கள் முறையாக பயன்படுத்தும் போது, இந்த இரவை நாங்கள் ஹயாத்தாக்கும் போது, இந்த இரவை வணக்க வழிபாடுகள் மூலமாக நாங்கள் உயிர்ப்பிக்கும் போது ஆயிரம் மாதங்கள் வணக்கத்திலே ஈடுபட்ட அந்த சிறப்பை எங்களால் அடைந்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெரியதொரு லாபம் அன்பார்ந்த சகோதரர்களே, நிறைய கஷ்டப்படுகின்றோம், வணக்க வழிபாடுகளுக்காக நிறைய சிரமப்படுகின்றோம், அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக நிறைய போராடுகின்றோம். அந்த ஒரே ஒரு இரவிலே நிறைய நன்மைகளை அள்ளிக்கொள்வதற்கான சிறந்த ஒரு வாய்ப்பை இது எங்களுக்கு தந்திருக்கின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, அல் குர்ஆனுடைய இன்னும் ஒரு வசனத்திலே, இன்னும் ஒரு சூறாவிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், இந்த இரவை நாங்கள் பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இந்த இந்த குர்ஆனை நாங்கள் பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இரவிலோ இரவில் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்பதாகவும் இதற்கு அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றான். அதன் அர்த்தம் என்ன? இந்த இரவை நாங்கள் முறையாக பயன்படுத்தும் போது எங்களுடைய வாழ்க்கை பரக்கத் செய்யப்பட்ட ஒன்றாக மாறும் என்பதையே இந்த விடயம் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அதே போன்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, இந்த இரவிலே மலக்குமார்கள் இறங்குகின்றார்கள், பூமிக்கு இறங்குகின்றார்கள். வர்ரூஹு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்குகின்றார் என்ற செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதன் அர்த்தம் என்ன அன்பார்ந்த சகோதரர்களே? இந்த இரவிலே நிறைய ரஹ்மத்துகள் இறங்குகின்றன. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நிறைய நன்மைகள், நிறைய நலவுகள் இந்த இரவிலே இறங்குகின்றன. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் நிறைய இந்த இரவிலே இறங்குகின்றன, நிறைய பரக்கத்துகள் இறங்குகின்றன. எனவே இந்த இரவு என்பது ஒரு நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியுமான, எமது வாழ்க்கையை மகிழ்ச்சி மகிழ்ச்சிப்படுத்த முடியுமான, எமது வாழ்க்கையை நல்ல ரஹ்மத்துக்களால் அடையழைத்துக் கொள்ள முடியுமான ஒரு சிறந்த இரவு என்பதையே எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் ஒரு விடயத்தையும் அல்லாஹ் இந்த வசன இந்த இரவை பற்றி சொல்லும் போது ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், இந்த இரவிலேதான் தீர்க்கமான எல்லா விடயங்களும், அதாவது அல்லாஹ்வுடைய விதியோடு சம்பந்தப்பட்ட இந்த வருடத்துடைய அடுத்து வரக்கூடிய வருடத்துடைய விதிகள் எல்லாம் இந்த இரவிலே தான் தீர்மானிக்கப்படுகின்றன. இந்த இரவிலே தான் லவ்ஹுல் மஹ்ஃபூதிலிருந்து எழுதக்கூடிய மலக்குமார்களுக்கு ஒப்படைக்கப்படுகின்றன என்ற விடயத்தை அல்லாஹ் உணர்த்தி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, எமது அடுத்து வருட வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய கதிர், ஒரு வருடத்துடைய விதி இருக்கின்றது. இந்த இரவிலே தான் அது பதியப்படுகின்றது. இந்த இரவிலே தான் அது அல்லாஹ் மலக்குமார்களுக்கு அதனை ஒப்படைக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, இது போன்ற சந்தர்ப்பங்கள் நாங்கள் வணக்க வழிபாடுகளிலே கழிப்பதற்கு மிக பொருத்தமான சந்தர்ப்பங்களாக இருக்கின்றன. குறிப்பாக இது போன்ற சந்தர்ப்பங்களை நபி அவர்கள் வணக்கத்திலே கழித்திருக்கின்றார்கள். திங்கள் வியாழன் நோன்பை பற்றி நபி அவர்கள் சொல்லும் போது, என்னுடைய இந்த நாட்களில் தான் வணக்கங்கள் உயர்த்தப்படுகின்றன, எனவே அதனை நான் நோன்பிலே கழிக்க விரும்புகின்றேன் நபி அவர்கள் சொன்னார்களே, அதே போன்றுதான் மிக முக்கியமான தருணங்கள், மிக முக்கியமான சந்தர்ப்பங்கள், எமது விதியோடு சம்ம சம்பந்தப்படக்கூடிய மிக முக்கியமான சந்தர்ப்பங்களை நாங்கள் கடக்கும் போது வணக்க வழிபாடுகளை நாங்கள் கடப்போம் என்றால் அதன் மூலமாக நலவு ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது என்பதையே இந்த வசனம் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, லைலத்துல் கத்ர் என்பது எங்களுடைய விதிகள் தீர்மானிக்கப்படக்கூடிய இரவு என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யாரெல்லாம் லைலத்துல் கத்ரை ஈமானோடும் நம்பிக்கையோடும் இஹ்திசாபன் நன்மையை எதிர்பார்த்த வண்ணமும் யாரெல்லாம் அந்த லைலத்துல் கத்ரிலே நின்று வணங்குகின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதாக சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரே ஒரு இரவு ஒரே ஒரே ஒரு இரவிலே நாங்கள் முறையாக நின்று வணங்கும் போது எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதை இது எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, லைலத்துல் கத்ரை பற்றி நபி அவர்கள் பல பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். பொதுவாக நாங்கள் பார்க்கும் போது இந்த ரமதானுடைய இறுதி பத்து இருக்கின்றது. ரமதானுடைய பொறை இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இறுதி பத்து முழுவதையுமே நபி அவர்கள் பயன்படுத்துமாறு சொல்லி இருக்கின்றார்கள். இல்தமிசுஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிரி, ரமதானுடைய இறுதி பத்து தினங்களிலே நீங்கள் அதனை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒற்றை படையான தினங்கள் என்று மாத்திரம் பார்க்காமல் ரமதானுடைய இறுதி பத்து முழுவதுமே நாங்கள் இந்த வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவதற்கு முயற்சித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று குறிப்பாக நபி அவர்கள் இந்த ரமதானுடைய கடைசி ஏழு தினங்களை நபி அவர்கள் குறித்து சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே ஒரு ஹதீஸிலே கூறப்படுகின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அவர்களுடைய அவர்களது கனவிலே லைலத்துல் கத்ர் காட்டப்படுகின்றது. அதாவது ரமதானுடைய இறுதி ஏழு தினங்களிலே அவர்களுக்கு காட்டப்படுகின்றது. ஒவ்வொரு நபி தோழருக்கும் அந்த இறுதி ஏழு தினங்களிலே ஒவ்வொரு இரவிலே அந்த லைலத்துல் கத்ர் காட்டப்படுகின்றது. நபி அவர்களிடத்திலே வந்து சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அரார் உயாக்கும் கது தவாத்தஅத் ஃபி ஸப்இல் அவாஹிரி, உங்களுடைய இந்த கனவுகள் எல்லாமே இந்த ரமதானுடைய ஏழு தினங்கள் கடைசி ஏழு தினங்களிலே இருப்பதை நான் காண்கின்றேன். எனவே ஃபல்தமிசுஹா ஃபி ஸவாபி ஃபமன் கான முத்தஹர்ரிஹா ஃபல்யதஹர்ரஹா ஃபி ஸப்இல் அவாஹிரி. எனவே யாராவது ரமதானிலே லைலத்துல் கத்ரை தேடக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் ரமதானுடைய இறுதி ஏழு நாட்களிலும் தேடிக்கொள்ளட்டும் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். குறிப்பாக அன்பார்ந்த சகோதரர்களே, ஒற்றை பற்றா ஒற்றை பத்தாக இருக்கக்கூடிய ஒற்றை தினங்களிலே இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது தினங்களிலே இந்த ரமதான் இந்த இந்த லைலத்துல் கத்ரை நாங்கள் அடைய முயற்சித்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், இல்தமிசுஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமதான், ரமதானுடைய இறுதி பத்திலே நீங்கள் அதை தேடிக்கொள்ளுங்கள். ஃபீ தாசிஅத்தின் தபுகா, ஃபீ சாபிஅத்தின் தபுகா, ஃபீ ஹாமிசத்தின் தபுகா, இருபத்தி ஓராவது நாள், இருபத்தி மூன்றாவது நாள், இருபத்தி நாலாவது நாள் என்று நபி அவர்கள் ஒற்றை படையான இரவுகளை குறித்து சொன்னார்கள். எனவே பொதுவாக ரமதானுடைய இறுதிப்பத்தை நாங்கள் பயன்படுத்தினாலும் ஒற்றைப்படையான தினங்களிலே கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே ரமதானுடைய இறுதிப்பத்திலே லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார்கள். தேடிக்கொள்வதென்றால் என்ன அர்த்தம்? நாங்கள் ரமதானுடைய இறுதிப்பத்திலே லைலத்துல் கத்ருடைய அடையாளங்களை வைத்து இரவிலே இந்த இரவு லைலத்துல் கத்ரா அல்லது அடுத்த இரவு லைலத்துல் கத்ரா என்று நாங்கள் அடையாளங்களை வைத்து தேடிக்கொண்டிருப்பதையா இது குறிக்கின்றது என்று கேட்டால் இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்பது லைலத்துல் கத்ரை கண்டுபிடியுங்கள் என்ற அர்த்தம் கிடையாது. தேடிக்கொள்ளுங்கள் என்றால் எமது வணக்க வழிபாடுகள் மூலமாக அந்த லைலத்துல் கத்ரை நாங்கள் அடைய முயற்சித்துக் கொள்ள வேண்டும். இந்த பத்து தினங்களையும் இரவு வணக்கங்களை தவறாது நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் இந்த லைலத்துல் கத்ரை அடைய முயற்சித்துக் கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ருடைய இரவிலே நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வணக்கங்கள் என்ன என்று நாங்கள் பார்க்கும்போது குறிப்பாக இரவு தொழுகையிலே நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். இரவு தொழுகையை தவறவிடாமல் நாங்கள் தொழுவதற்கு முயற்சித்துக் கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ரை பற்றி நபி அவர்கள் சொல்லும் போது என்ன சொன்னார்கள்? மன் காம லைலத்துல் கத்ரே, லைலத்துல் கத்ரிலே யாரெல்லாம் நின்று வணங்குகின்றார்களோ. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இயன்ற அளவு லைலத்துல் கத்ருடைய அந்த தினங்களிலே, அந்த இறுதி பத்து தினங்களிலே ஒருபோதும் நாங்கள் இரவு தொழுகையை தவறவிடாமல் நாங்கள் செய்ய முயற்சித்துக் கொள்ள வேண்டும். இரவு தொழுகை அந்த பதினொரு ரக்காத்தையும் முறிந்த அறையிலே இமாமுடன் இருந்து நாங்கள் ஆரம்பம் தொடக்கம் இறுதி வரை நாங்கள் அந்த தொழுகையிலே கலந்து கொள்ள முயற்சித்துக் கொள்ள வேண்டும். அந்த பத்து நாட்கள் நாங்கள் சரியாக தொழுது வந்தாலே ஏதோ ஒரு தினம் தான் லைலத்துல் கத்ராக இருக்க போகின்றது. அந்த தினத்தை நாங்கள் நிச்சயம் அடைந்திருப்போம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, அல்லாஹ்வுடைய தூதரே, லைலத்துல் கத்ர் இன்ன இரவுதான் என்று நான் அறிந்து கொண்டால் நான் எதை சொல்வது, நான் என்ன துவா ஓதுவது என்று கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள், கூலி அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன், பாவங்களை அதிகம் மன்னிக்க கூடியவன், பாவங்களை மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், எனவே நீ என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்பதாக நபி அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதை நாங்கள் இந்த துவாவை நாங்கள் அடிக்கடி ஓதிக்கொள்ள வேண்டும். ரமதானுடைய இறுதி பத்தினுடைய இரவு முழுவதும் இந்த துவாவை நாங்கள் ஓதிக்கொள் ஓதிக்கொள்வதை நாங்கள் பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த ரமதானுடைய இறுதி பத்து வந்து விட்டால் நபி அவர்கள் கூடுதலாக கவனம் செலுத்துவார்கள், நிறைய முயற்சிப்பார்கள், நிறைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபீ ரமதான மா லா யஜ்தஹிது ஃபீ கைரிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் ரமதான் அல்லாத காலங்களிலே முயற்சிக்காத அளவு ரமதானுடைய காலத்திலே நபி அவர்கள் நிறைய முயற்சிப்பார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், வஃபில் அஷ்ரில் அவாஹிரி மின்ஹு மா லா யஜ்தஹிது ஃபீ கைரிஹி. அதிலும் குறிப்பாக ரமலானுடைய கடைசி பத்து இருக்கின்றது, கடைசி பத்திலே ஏனைய இருபது நாட்களிலே முயற்சிக்காத அளவு நபி அவர்கள் கூடுதலாக முயற்சிப்பார்கள். எனவே ஏனைய ரமதான் அல்லாத நாட்களை விட ரமதானுடைய காலங்களிலே எமது வணக்க வழிபாடுகள் அதிகமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ரமதானுடைய இறுதிப்பத்திலே நாங்கள் கூடுதலாக வணக்கங்களிலே ஈடுபட வேண்டும் என்பதை இது எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அறிவிக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகளை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபி அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தഖலல் அஸ்ரு அஹ்யல் லைல வ ஐகத அஹ்லஹு வஜத்த வஷத்தல் மிஸர ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த பத்து இரவு பத்து தினங்களும் வந்துவிட்டால் அஹ்யல் லைல, இரவு நேரத்தை நபி அவர்கள் உயிர்ப்பித்து விடுவார்கள். வ ஐகத அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் நபி அவர்கள் எழுப்பி விடுவார்கள். வஜத்த வசத்தல் மீதர, முயற்சிப்பார்கள், வேட்டியை இறுக கட்டிக்கொள்வார் என்பதாக சொல்லுகின்றார்கள். இதன் அர்த்தம் என்ன அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நாட்களில் நபி அவர்கள் தங்களுடைய ஏனைய எல்லா தேவைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நபி அவர்கள் வணக்க வழிபாட்டுக்காக வேண்டி தங்களை ஒதுக்கிக் கொள்வார்கள். மாத்திரமல்லாமல் தங்களுடைய குடும்பத்தையும் நபி அவர்கள் எழுப்பாட்டுவார்கள். இதுவும் ஒரு முக்கியமான சுன்னாவாக இருக்கின்றது. நாங்கள் மாத்திரம் தொழுகையிலே ஈடுபடாமல், நாங்கள் மாத்திரம் இந்த இரவை உயிர்ப்பிக்காமல், எங்களுடைய மனைவி, எங்களுடைய பிள்ளைகள் என்று அனைவரையும் இந்த இரவை உயிர்ப்பிக்கக்கூடிய, இந்த இரவிலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு அதனுடைய நன்மையை பெறக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் நாங்கள் பெற்றுக் கொடுக்க முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே எங்களுடைய இந்த எதிர்நோக்கக்கூடிய இந்த இந்த பத்து தினங்களையும் சரியாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமதானுடைய நாம் எதிர்நோக்கக்கூடிய இந்த பத்து தினங்கள் இருக்கின்றது. இந்த பத்து தினங்களிலே நாங்கள் செய்யக்கூடிய செய்ய முடியுமான இன்னும் ஒரு முக்கியமான வணக்கமாக இஅ்திகாஃப் எனப்படக்கூடிய வணக்கம் காணப்படுகின்றது. அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹுடைய பள்ளிவாசலிலே தரித்திருந்து இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் இந்த பள்ளி அல்லாஹுடைய பள்ளிவாசலிலே நாங்கள் தரித்திருந்து அல்லாஹுக்காக வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவதையே நாங்கள் இஅ்திகாஃப் என்று சொல்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுக்காக வக்ஃப் செய்யப்பட்டிருக்கக்கூடிய யாரெல்லாம் அந்த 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 இடத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றார்களோ அவர்களால் வக்ஃபு செய்யப்பட்ட ஜும்ஆக்கள் நிறைவேற்றப்படக்கூடிய பள்ளிவாசல்கள் எதுவுமே இஅ்திகாஃபுக்கு பொடி இஅ்திகாஃப் செய்ய முடியுமான பள்ளிவாசல் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய இந்த இறுதி பத்து தினங்களையும் பெரும்பாலும் இஅ்திகாஃபிலே தான் கழிப்பார் என்பதை சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யஅ்தகிஃபுல் அஷ்ருல் அவாஹிர மின் ரமதான் ஹத்தா தவஃபாஹுல்லாஹு, அல்லாஹ் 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 அவருடைய உயிரை கைப்பற்றும் வரைக்கும், நபி அவர்கள் மௌத்தாகும் வரைக்கும் ரமதானுடைய இறுதிப்பத்திலே நபி அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரமதானுடைய கடைசி நபி அவருடைய கடைசி ரமதானிலே இருபது தினங்கள் இஅ்திகாஃபில் இருந்ததாக சில அறிவிப்புகளிலே கூறப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இஅ்திகாஃப் இருப்பதென்பது எங்களுடைய எங்களுடைய எங்களிடத்திலே மிகவும் அருகி செல்லக்கூடிய குறைவாக இருக்கக்கூடிய ஒரு வணக்கமாக காணப்படுகின்றது. இந்த வருடம் முழுவதும் வருடத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களிலும் எமது குடும்பம் எமது தொழில் என்று நாங்கள் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த பத்து தினங்களை அல்லாஹுக்காக மாத்திரம் ஒதுக்கிக் கொள்வதற்கு சிறந்த விட சிறந்த ஒரு சந்தர்ப்பமாக இந்த இஅ்திகாஃப் என்பது காணப்படுகின்றது. இஅ்திகாஃபின் மூலமாக எமது எல்லா தேவைகளையும் எமது எல்லா பராக்குகளையும் நாங்கள் விட்டுவிட்டு அல்லாஹுக்காக மாத்திரம் நாங்கள் பள்ளிவாசலிலே ஒதுங்குகின்றோம், அவனுக்காக வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுகின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நாட்களின் மூலமாக இந்த இஅ்திகாஃபின் மூலமாக எமது வாழ்க்கையில் பல நல்ல நன்மைகளை, பல நல்ல ஹைர்களை, பல ரஹ்மத்துகளை, அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து பரக்கத்துகளை, எமது வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, முடியுமாக இருந்தால் இந்த ரமதானுடைய இறுதிப்பத்தை நாங்கள் இஅ்திகாஃப்களிலே கழிப்பதற்கு நாங்கள் முயற்சித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமதானுடைய இறுதிப்பத்து என்று வரும்போது இன்னும் ஒரு சிக்கல் எங்களுக்கு இருக்கின்றது. இரண்டு முக்கியமான பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கின்றன. முதலாவது, ரமதானுடைய இறுதிப்பத்து என்று வரும்போது பெருநாளுக்காக தயாராக வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, வியாபாரிகள் என்று வரும்போது இந்த ரமதானுடைய இறுதிப்பத்து பெருநாளுக்கு முந்தின இந்த பத்து தினங்கள் அவர்கள் நிறைய சம்பாதிப்பதற்கான இலாபங்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. எனவே இந்த இரண்டு அம்சங்களும் பெரும்பாலும் இந்த ரமதானுடைய இறுதிப்பத்தை பயன்படுத்துவதற்கு மிக தடையாக இருப்பதை நாங்கள் வளமையாக கண்டுகொள்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இதன் இந்த தடை இந்த பிரச்சனையை நாங்கள் நீக்குவதற்கு சில வழிகாட்டல்களை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். முதலாவது, ரமதானுடைய இறுதிப்பத்து வருவதற்கு முன்னாலேயே எமது நாங்கள் நாங்கள் கொள்வனவு செய்ய வேண்டிய வாங்க வேண்டிய எமது ரம பெருநாளைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பெரும்பாலும் வாங்கிவிடலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ரமதானுடைய இறுதிப்பத்து வருவதற்கு முன்னால் எங்களுக்கு இன்னும் இரண்டு தினங்கள் எஞ்சி இருக்கின்றன. இந்த இரண்டு தினங்களிலே எமக்கு பெருநாளைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பட்டியலிட்டு நாங்கள் அதனை வாங்கி வைத்து விடுவோம் என்றால் இந்த பத்து நாட்களையும் வணக்க வழிபாடுகளுக்காக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பத்து நாட்களிலேயும் குறிப்பாக ரமதானுடைய இறுதிப்பத்தினுடைய இரவு நேரங்கள் மிக மகத்துவமிக்க இரவு நேரங்களாக இருக்கின்றன. பகல் நேரங்களை விட இரவு நேரங்கள் மிக முக்கியமான முக்கியமானவையாக இருக்கின்றன. எனவே இந்த பகல் நேர எமது தேவைகளை, நிர்பந்தமான தேவைகளை பகல் நேரங்களை நிறைவேற்றுவதற்கு வைத்துவிட்டு இரவு நேரங்களை முழுக்க முழுக்க வணக்க வழிபாடுகளுக்காக நாங்கள் ஒதுக்கிக் கொள்ளலாம். எமது தேவைகளை பகல் நேரங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். நாங்கள் வாங்குபவற்றை பகல் நேரங்களிலே வாங்கிக் கொள்வோம் என்றால் இரவு நேரத்தை வணக்கத்துக்காகவே நாங்கள் ஒதுக்கிவிடலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமதானுடைய இறுதிப்பத்தின் இரவு நேரங்கள் மிக முக்கியமானவை. அவற்றை நாங்கள் முறையாக பயன்படுத்தாவிட்டால் எங்களை போன்ற நஷ்டவாளிகள் யாருமே இருக்க முடியாது.
அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, வியாபாரிகளாக இருந்தாலும் அவர்களும் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளலாம். பகல் நேரங்களிலே கூடுதலாக அவர்கள் வியாபாரத்தில் ஈடுபடலாம். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, வியாபாரிகளாக இருந்தால் கடைகளிலே இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களிலே அந்த நேரங்களை முடியுமான விதத்திலே வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுத்தலாம். குறிப்பாக இந்த ரமதான் இந்த இந்த இறுதிப்பத்திலே நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா இருக்கின்றது. அல்லாஹும் இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்ற துவா இருக்கின்றது. இந்த துவாவை நாங்கள் கடை வீதிகளில் இருக்கக்கூடிய எமது கடைகளிலே இருக்கக்கூடிய அந்த நேரங்களில் நாங்கள் அடிக்கடி ஓதிக்கொண்டிருக்கலாம். அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் கடைகளில் இருந்தாலும் எங்களுடைய இந்த இரவு நேரத்தை நாங்கள் ஒருபோதுமே தவற விட்டு விடக்கூடாது. கடைகள் அதை அவற்றை மூடியதன் பின்னாலாவது நாங்கள் உறங்குவதற்கு முன்னரோ அல்லது சஹருடைய நேரங்களிலோ இந்த பதினொரு ரக்காத்தையும் நாங்கள் விடாமல் தவறாமல் நீட்டி தொழுவதற்கின்றது. இந்த ரமலானுடைய அந்த இறுதிப்பத்தினுடைய லைலத்துல் கத்ரை அழகான முறையிலே அடைந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த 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 நிர்பந்தம் இருந்தாலும் என்ன வேலை பழுக்கள் இருந்தாலும் எப்படியாவது நாங்கள் முயற்சியோடு இந்த ரமலானுடைய இறுதிப்பத்தை அடைய வேண்டும் என்று அதனை பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் உறுதி பூண்டுவோம் என்றால் நிச்சயமாக எங்களால் அடைந்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த ரமலானுடைய இறுதிப்பத்தை முறையாக அடைந்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் அந்த அதற்கென்று சொல் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சிறப்புகளையும் நாங்கள் அடைந்து கொள்வோமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.